அனைவருக்கும் வணக்கம். சட்டத்தால் சாதிப்போம் அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ந்து வந்து நிகழ்வு வந்து நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். இதை என்னோட மக்கள், என்னோட உறவுகள் நிறைய பேர் பார்க்குறீங்க. பார்த்துட்டு அவங்க வந்து எனக்கு தொடர்புக்கும் வாரீங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு சம்மந்தப்பட்டவங்க இருக்கிறாங்க பாருங்க. யாருக்கு நம்ம வந்து மனு அனுப்பி இருக்கிறோமோ அந்த ஆட்களும் இதை வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா, ஒரு ஆள் வந்து பார்க்கறதான், அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கிறதா, பண்ணிக்கிட்டு எல்லாருமே உட்காந்து பார்க்கறதான். பார்த்துட்டு இவங்க அதுக்கப்புறம் திருந்தணும்ல, திருந்துனா நம்ம அடுத்த வேலையை நம்ம வந்து பார்க்க போறோம். ஆனா இவங்க வந்து திருந்துற மாதிரியே இல்லை. ஒரு எடுத்துக்காட்டாதாங்க நம்ம வந்து ஏற்கனவே செய்தி பண்ணியிருந்தோம்ல, செய்தி பண்ண ஆட்களுக்கே நம்ம வந்து போட்டு பார்ப்போமே, அவங்க வந்து எப்படி இருக்கிறாங்க, அவங்களோட தகவல் வந்து உண்மையையும் நேர்மையுமா இருந்தா ரொம்ப தெளிவா அவங்க கொடுத்துருவாங்கல்ல. அதுக்காக தான் நான் இதை வந்து நானே போட ஆரம்பிச்சது. தகவல் அறியும் உரிமை சட்டம் தெரியுமானா தெரியும். எப்படி அவங்கள்ட்ட தகவல் வாங்கணுமா, அதை எப்படி வாங்கணும் அப்படின்னா, வாங்கணுமானா வாங்கணும், அது எப்படி வாங்கணுங்கிறதும் எனக்கு தெரியும். அதுக்கு சட்டத்துல இடம் இருக்குது. அதை வாங்கி அடுத்து நம்ம வந்து என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தா அதுக்கும் நம்ம வந்து செய்யலாம். அவங்களுக்கு வந்து 17B, அதாவது அவங்களுக்கு வந்து பணியாளர் நன்னடத்தை விதிகள்லாம் இருக்குது. நடத்தை விதிகள் மூலயமா அவங்களுக்கு வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கலாம். ஆனா என்னன்னா, அது யார் எடுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஆட்களே நிறைய பேர் இருக்கனால அவங்கள வந்து காப்பாத்துறாங்க. நம்மளோட ஆடியோ கூட சில ஆடியோ நான் வந்து வெளியிட்டிருப்பேன், அதை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அந்த ஆடியோவில் ஒரு போலி சான்றிதழ், தஞ்சாவூர்ல போலி சான்றிதழ்ங்கிறது மிகப்பெரிய ஒரு குற்றம். இப்போ BNS 335 அந்த குற்றத்தைப்படி அது வந்து என்னன்னா, உங்களுக்கு ஒரு பொய்யா ஒரு ஆவணத்தை உண்டு பண்றது, ஒரு மின்னணு, அதாவது கம்ப்யூட்டரைஸ்டா இப்போ சைன் வந்து டிஜிட்டலில் வந்து தவறாயிடுச்சுன்னா நம்மள்ட்ட வந்து ஃப்ளூனாங்க நமக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம வந்து பட்டம் விடுவோம்ல, பட்டம் விடும்போது கீழே வச்சு நம்ம அறுக்க முடியுமா? மேலே போனால் தான் டீல் போட முடியும். அதுக்காக தான் டீல்னா பட்டத்தை அறுக்கிறது. அதுக்காக தான் இவங்க என்னதான் செய்யறாங்க அப்படின்னு பார்ப்போம்னு பார்த்தா, முதல்ல ஆளை கொண்டாந்தாங்க, அதுக்கப்புறம் அது செஞ்சாங்க, மாற்றி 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 அப்படி மிரட்டிக்கலாம் பார்த்தாங்க. அதுக்கு ஸ்டேஷன் வரைக்கும் நான் கொண்டு போனேன். கொண்டு போய் அதுக்கப்புறம் எஸ்பி வரைக்கும் கொண்டு போய் அதுக்கப்புறம் திருப்பி இல்லை இல்லை இதெல்லாம் வேண்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதில் ஒரு தேவைப்பட்ட ஆள் வந்து நம்மள்ட்ட பேசி அந்த சார் வந்து நம்மள்ட்ட சொன்னாப்புல, எனக்காக வந்து நீங்கள் வந்து அவரை கொஞ்சம் விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்கன்னு நான் வாபஸ் வாங்கிக்கங்கன்னு. இல்லாட்டி அன்னைக்கே எஃப்ஐஆர் போட்டிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே தஞ்சாவூர்ல இறப்பு சான்றிதழ் போலியா போட்டு கொடுத்தாருல்ல, ஏன் இதை வந்து தெளிவாக பேசுறேனே, ஏஜி ரமேஷ்ங்கிறவர் போட்டு கொடுத்தாருங்க. அப்படி போட்டு கொடுத்த கையெழுத்து யாரோட கையெழுத்து இருந்துச்சு அதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவர் ஏற்கனவே இங்க வேலையில இருந்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு மண்டலத்துல காட்டுறாங்க. எஸ்ஐ வந்து எபின் சுரேஷ்ங்கிறவர், அவருக்கு தான் இப்போ வந்து நம்ம மனு போட்டது. அதை வாரேன், வரிசையா வாரேன். இதை எடுத்து பார்க்கும்போது அந்த சான்றிதழ் இறப்பு சான்றிதழ் ஒன்று போலியா போட்டிருக்கிறாங்க. இவர் எபின் சுரேஷ் இங்கேருந்து வேலையில இருந்துட்டு அடுத்த மாறுதல் ஆயிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான ஆதாரம் முழுவதும் இருக்கு.
அதுக்கப்புறமும் இவர் கொடுக்குற சான்றிதழ்லாம் இருக்குல்ல, யாரு இந்த ஏஜி ரமேஷ்ங்கிறவரு, அவர் கொடுக்குற அந்த சான்றிதழ் எல்லாம் எபின் சுரேஷ் கையெழுத்து வருது. இல்ல ரமேஷ் வந்து இந்த இடத்துல மட்டும்தான் இந்த வேலையை பார்த்துருக்காரா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ரமேஷ் வந்து வேற ஒரு 2 இடத்துல கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் 2 சான்றிதழ் நான் வந்து தொடர்ந்து எடுத்தேன். எடுத்துட்டு அந்த சான்றிதழ் எடுத்து பார்த்தோம்னாலும் அதுல யாரோட கையெழுத்து இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அதுலயும் இந்த எபின் சுரேஷ் அப்படின்ற அந்த அந்த பர்சனோட அந்த மனுஷனோட கையெழுத்து இருக்கு, அந்த அலுவலரோட கையெழுத்து இருக்கு. அப்ப இதுல என்ன ஒரு இதா இருக்குன்னா, கூட்டு சேர்ந்து இவங்க வந்து பண்ணிடுறாங்க போல இருக்கு அப்படின்னு நமக்கு வந்து கொஞ்சம் தெரிஞ்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து இங்க தஞ்சாவூர்ல வந்து போலி சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ் பிரச்சனை இருக்கு பாருங்க. அதை வந்து நான் தான் இன்னை வரைக்கும் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இந்த சான்றிதழ்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதுல வந்து நீங்க ஒரு குற்றம் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து மிகப்பெரிய ஒரு இந்த தேசத்துக்கு செய்யற குற்றம், இந்த மண்ணுக்கு செய்யற குற்றம், இந்த மக்களுக்கு செய்யற குற்றம். அது சட்டத்தை மதிக்காம ஒரு தருதலை பண்ண வேண்டிய வேலை அதெல்லாம். அதெல்லாம் செய்து இப்படி இல்லைங்க, நான்லாம் செய்யலைங்க, அதெல்லாம் வந்து அப்படி இப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அது வந்து அடுத்து நம்ம வந்து கோர்ட்டுக்கு போறோம். அந்த நீதிமன்றம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுல நீதி இருக்குங்க. சரியா நீங்க கொண்டு போய் வச்சுட்டீங்கன்னா அந்த இடத்துல வந்து நீதி வந்து வெல்லும். அதுக்கு உண்டான வேலைகள் முழுவதும் ஏன் நானே தாங்க இறங்க போறேன், நானே தான் வாதாட போறேன். இப்போ நாளைக்கு வந்து லீகல் நோட்டீஸ் வந்து இன்னொருத்தருக்கு அனுப்புவோம். அது வந்து ராம்குமாருங்கிற பேர்ல என்னோட பேர்ல தான் போட்டு நானே தான் அனுப்புறேன். பார்ப்போம், சட்ட அறிவிப்பு பண்ணும்போது கொடுப்போம். அவங்க வந்து எப்படி அதை சட்டம் செய்யாம இருக்கிறாங்களான்னு நம்ம வந்து பார்த்துருவோம் அப்படிங்கிற நோக்கத்தெல்லாம் கொடுக்குறேன். இதை பார்க்குறவங்களுக்கு நான் என்னத்துக்காக இதை நான் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து கொடுத்து வாங்குறோம் பாருங்க, அதுல வந்து அவங்க தகவல் தரலன்னு வச்சுக்கோங்களேன், அதுல நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு செயல் நீங்க கேட்குறீங்க, கேட்டு அந்த தகவல் வரல அப்படின்னாலே அதுக்கு என்ன அர்த்தம்? இங்க சட்டம் சொல்லுது, பாராளுமன்றத்துக்கும் இங்க சட்டமன்றத்துக்கும் எந்த ஒரு தகவலை வந்து நீங்க வந்து மறுக்க முடியாதோ அதை வந்து ஒரு தனி மனிதன் இந்திய குடிமகனுக்கும் நீங்க வந்து மறுக்கல் ஆகாது அப்படின்னு சொல்லுது. இவங்க சொல்றாங்களே 81Jல, நீங்க கேளுங்க, இதை வந்து அப்படியே பதிவு பண்ணுங்க, வரம்புரையாகுங்கிறத அதுல வந்து போட்டிருக்கோம், அதையும் சேர்த்து வேணாலும் பதிவு பண்ணுங்க. இது RTI சட்டம். அது இல்லாம உங்களுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டமும் அதான் சொல்லுது. அப்ப இவங்க வந்து ஒண்ணு இந்திய அரசியலமைப்பு சட்டம்னாலே நீங்க எல்லாத்தையும் மதிச்சான் ஆகணும். அது நீங்க மாற்ற முடியாத சட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் இருக்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் உங்களால மாற்ற முடியாது, மாற்றக்கூடாது, திருத்தம் வரும். ஆனா உங்களுக்கு அதுதான் அடிப்படை. அதே போல நீதிமன்றத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றத்துக்கு மிச்சம் தான் நம்ம எல்லாருமே அதுக்கு கட்டுப்பட்டவர்கள் தான், நானு நீங்க எல்லாருமே. ஆனா இவர்கள் என்ன நினைச்சுக்கிறது, எல்லாரையுமே வந்து ஒரு முட்டாளாக்கணும், ஒரு மனசோர்வை ஏற்படுத்திடணும் அப்படின்ற நோக்கத்துல யாரும் ஒண்ணும் இல்லை. அதான் முத முத நீங்க வந்து தகவல் நீங்க வந்து ஒண்ணு கேட்குறீங்க அப்படின்னா அந்த சமயத்திலேயே உங்களை போட்டு உடச்சு விட்டுற வேண்டியது. இல்லைங்க நீங்க எல்லாம் இந்த மாதிரிலாம் அப்பெல்லாம் வந்து உடஞ்சு எல்லாம் யாரையும் போயிட விட முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து மாநாடு செய்தி குழுமத்துல இருந்து நான் வந்து இப்போ டைரக்டா வந்து நான் வந்து செய்திகள் போடுறது, அவங்கள்ட்ட தகவல் கேட்கறது, அதை வாங்கி நம்ம செய்திகள் போடுறது, இதெல்லாம் எதுக்காக நம்ம பண்றோம்னா இது ஒரு பேர் இயக்கமா வந்து நம்ம கொண்டாட போறோம். இப்ப நம்ம அண்ணன்கள்லாம் இல்லையானா நிறைய பேர் இருக்கிறாங்க, பண்றாங்க. ஒரு அண்ணன் வழக்கறிஞரா இருப்பாங்க, அவங்களே யூடியூப் சேனல்ல பேசுறாங்க. சில அண்ணன்கள் என்ன செய்யறாங்க, அவங்க வந்து எடுக்கிறாங்க, எடுத்து இதை வந்து ஆர்டிஐனா ஆர்டிஐல மட்டுமே நிற்கிறாங்க. அதில் சில சார் வந்து சில ஐயாக்கள்லாம் நம்ம பார்க்கும்போது அவங்க என்ன செய்யறாங்கன்னா சட்டத்தை வந்து முழுமையாக எடுக்கிறாங்க. அவங்கள வந்து மக்கள் வந்து பெருசாக அவங்கள வந்து பார்க்கறது கிடையாது. அது எதுக்கு இப்படி பண்றாங்கன்னு தெரியல. அவங்களும் நல்ல பல பேர் வந்துட்டு ரொம்ப நல்லாவே செய்யறாங்க. ஆனா அவங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் இல்லை, அவங்க வந்து எதுக்காக சொல்றாங்க என்னமோ அவங்களுக்கு வந்து இதுல பெரிய என்னமோ ஒரு இது இருக்கிற மாதிரியும், அவருக்கு தெரியுது இது நம்மளோட கடமை அப்படின்னு சொல்லி, எனக்கு தெரியுது இது நம்மளோட கடமை. நம்ம வந்து இந்தியன் படம் பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த படத்துல வந்து நம்ம முடிவு பண்ணிக்க வேண்டியது லஞ்சத்தை ஒழிக்கணும், ஊழலை ஒழிக்கணும் அப்படின்னு கமலஹாசன் பேசுனா உடனே வந்து ஆகா எப்படிடா படம் எடுத்திருக்காங்க அப்படின்ட்டு. ஆனா உண்மையிலேயே நம்ம வாழ்க்கையில தினந்தோறும் லஞ்சத்தோடையும் ஊழலோடையும் நம்ம வந்து இருந்துட்டு இருக்கிறோம். இதுக்கு ஒண்ணு என்ன செய்யறது, யாரு தான் இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க, எல்லாருமே தப்பு தப்பு பண்றாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு நம்மளே சமாதானப்படுத்திக்கிட்டு இங்கேருந்து போனோம்னா ஒரு பள்ளிக்கூடத்துல மேற்கொண்டு ஊழல் நடக்குதுங்க. நான் வந்து இப்போ அடுத்த ஸ்கூல்கள் நான் போட்டுட்டு இருக்கிறேன். ஒன்றும் இல்லை, அறிவு, வயிறு, உயிர், இதுதான் என்னோட கான்செப்ட். என்னடா அது மாநகராட்சியை பத்தி பேசுறான், என்னடா நகராட்சியை பத்தி பேசுறான், என்னடா ஊராட்சியை பத்தி பேசுறான்னா அதுதான் பேசுவேன். இது சரியா இருந்தா மிச்சம் எல்லாம் சரியா இருக்கும். அதே போல அரசு மருத்துவமனைகளை பத்தி பேசுவேன், அரசு பள்ளிக்கூடங்களை பத்தி பேசுவேன். அதே போல இங்க இந்தியாவுல இருக்கிற 4 தூண்கள் இருக்குல்ல, அந்த 4 தூண்கள் எது எதெல்லாம் தெரியுமில்ல உங்களுக்கெல்லாம், அதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க, அது ரொம்ப முக்கியம். அடிப்படை சட்டம் தெரிஞ்சுக்கங்க, அதே போல வந்து அடிப்படை கடமைகள் தெரிஞ்சுக்கங்க, அடிப்படை உரிமைகள் தெரிஞ்சுக்கங்க. இது ரொம்ப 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 முக்கியம். மனுஷன் இந்த பூமியில பிறந்ததுல இருந்து இந்த பூமியில வந்து புதைக்கப்படுற வரைக்கும் அல்லது எரிக்கப்படுற வரைக்கும் இது வந்து நம்ம கூடவே வரும். ஆனா நமக்கு என்னன்னு தெரியாதனாலதான் நம்ம வந்து சார் எப்போ பண்ணி கொடுங்க சார், என்னமோ அவங்க யாசகமா நமக்கு வந்து பண்ணி தர மாதிரியும் ஃப்ராடு பசங்க நிறைய பேர், நான் எல்லாரையும் சொல்லல, பல பேர் இருக்கிறாங்க. இதுல சில அதிகாரிகள் ரொம்ப அலுவலர்கள் ரொம்ப நல்லவங்களே இருக்கிறாங்க, அவங்கள நான் பாராட்டி இருக்கிறேன். இப்போ என்னெல்லாம் வந்து இந்த பணி அந்த நிறைவு பெறாங்கல்ல, அதுக்கெல்லாம் நான் கூப்பிடுவாங்க. அதுக்கு நான் விருந்தினராக போகும்போது பார்த்தீங்கன்னா அதுல யாரு வந்து சிறப்பா இருக்கிறாங்கிற நான் எனக்கே தெரியும்ல. நம்ம இங்கேருந்து போவோம், போய் நின்று பார்ப்போம். பார்க்கும்போது அந்த அலுவலர் வந்து சரியா தாண்டா இருக்கிறாரு, அதுக்கு கட்டுப்பட்டு எவ்வளவு செய்ய முடியுமோ மக்களுக்கு வந்து அந்த அளவு செய்யறாரா அப்படின்னு தெரிஞ்சுன்னா அவருக்கு வந்து நம்ம வந்து அந்த சமயத்துல நம்மளாட்டம் ஒருத்தவங்க புகழ முடியாது, அந்த அளவு புகழ்வோம். அப்ப இந்த எபின் சுரேஷுங்கிறவருக்கு இன்னைக்கு வந்து நான் ஒன்று போட்டிருந்தேன், கையில எடுத்தாலாம் நினைச்சேன், அங்க இருக்கு. அதுக்கு எபின் சுரேஷுங்கிறவர் என்ன இருக்காருன்னா சானிட்டரி இன்ஸ்பெக்டர் எஸ்ஐயா இருக்கிறாரு. அவங்கள்ட்ட தானே இந்த கையெழுத்தெல்லாம் போட்டு இந்த பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ் இதெல்லாம் இருக்கும் இல்லையா. அவருக்கு வந்து நம்ம வந்து ஏன்னா ஏற்கனவே அவரோட கையெழுத்தை போட்டு போட்டு நிறைய சான்றிதழ்கள் வந்துட்டு இருந்துச்சு. அதை வந்து நம்மளே வந்து நம்மளோட அந்த இதுல செய்தி ஊடகங்களை நம்ம வந்து அதை வந்து வெளியிட்டு இருக்கிறோம். அப்ப இந்த மனுஷன் எப்படியாப்பட்ட மனுஷன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாம நமக்கு வந்து என்னன்னா சில பேரை பத்தி சொல்றாங்க, ஏங்க அவர் வந்துங்க எவ்வளவுங்க லஞ்சம் அவ்வளோ அள்ளி கொழுக்கிறாருங்க. யாருக்கும் வந்து பயப்படலாம் கிடையாதுங்க. அவ்வளோ அழகா வந்து சிஸ்டமேட்டிக்காக அந்த அளவு வாங்குறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க மண்டை காயுது நமக்கு. ஒருத்தன் காலில் இருந்து மூட்டை தூக்கி வந்து உழைச்சிட்டு இருப்பான், நீ பாட்டு படுத்துக்கிட்டு இருப்ப, படுத்துக்கிட்டு டிஎன்ஓ அப்படின்னு சொல்லுவேன். அங்கே ஒரு சான்றிதழ் அந்த இது நான் கொடுக்குறேன்னு சொல்லி அங்கே ஒரு பணத்தை நீ எப்படிலாம் ஆட்டை போடுமோ போடுவேன். திருப்பி இங்கேருந்து போவோம், ஒரு கடையில வந்து வசூலை போடுவேன். வசூலை போட்டு நீ வந்து அங்கே வந்து பில்லை தரமாட்ட. ஒன்று நானே ஃபோன் பண்ணி கேட்டிருக்கிறேங்க. கேட்ட உடனே சார் அதை வந்து அவங்கள சொல்ல சொல்லுங்க சார். நான் ஒன்று இந்த தம்பிகிட்ட கூப்பிட்டு, என்ன தம்பி? இல்லைண்ணே நாளைக்கு நான் தொழில் பண்ணணுண்ணே. ஏன்னா இவங்க எந்த அளவு வந்து மிரட்டி வச்சிருக்கிறாங்க பாருங்க. ஒருத்தவங்கள்ட்ட தான் அப்படின்னு பார்த்தா பல பேர்ட்ட அந்த வேலை. சரி இதை போய் நம்ம யார்கிட்ட சொல்லலாம்னு பார்த்தா இவங்களுக்கு மேல இருக்கிறாங்க பாருங்க. அவங்க வந்து இவங்களை வந்து என்னன்னு கேட்கறது இல்லைங்க. ஒழுங்கு நடவடிக்கையா நிர்வாகத்துக்காக மாத்துறாங்களாம். இங்க இருக்கிறவங்க அங்க, அங்க இருக்கிறவங்க இங்க. போகும்போதே அந்த சொல்லுவாங்கல்ல, இந்த பஞ்சு மூட்டை வந்து இந்த குடோன்லேயே இருந்திருக்கலாங்கிற மாதிரி இங்க இருந்து அங்க போனா அது அந்த வேலையை தான் பார்க்க வேண்டியது, அது அவரு அந்த வேலையை தான் பார்க்க வேண்டியது. அப்ப இதெல்லாம் நம்ம கேட்கிறோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து நம்ம கேட்டவங்க கேட்டதுக்கு அவங்க வந்து தனிநபர் தகவல், மூன்றாம் நபர் தகவல் இதை தருவதற்கு இந்த சட்டத்தில் இடம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பல பேருக்கு வந்திருக்கும். அப்ப நீங்க என்ன செய்யணும், இது தரத்துக்கு வந்து உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டு இருக்கு. இதை வந்து நீங்க மூன்றாம் நம்பர் தகவல், இந்த நாலாம் நம்பர் தகவல், இந்த எட்டாம் நம்பர் தகவல் நீங்க பாட்டுக்கு வந்து எழுதிடலாம் போகக்கூடாது. இத என்னைக்கு அரசு பணியாளர் ஆயிட்டீங்களோ அன்னைக்கே நீங்க வந்து உங்களோட சொத்துக்கள் மேற்கொண்டு நீங்க வந்து அந்த 4ல வருங்க. 4ல வந்து ஒரு 17 பிரிவு வரும். 4(1), 4(1)(b) இது போல வரிசையா இருக்கும். அதுல உள்ள எல்லாமே இருக்கும். இவங்க எப்ப சேர்ந்தாங்க, எப்ப வந்து இந்த வேலையில வந்து சேர்ந்தாங்க, அவங்க மேல எடுக்கப்பட்ட அந்த ஒழுங்கு நடவடிக்கை என்ன, அவங்களுக்கு வந்து எப்ப பணி மூப்பு காலம் இருக்குது, எப்ப இருந்து எப்ப வரைக்கும் சர்வீஸ் இருக்குது, அவங்க சேர்ந்தப்ப அவங்கள்ட்ட இருந்த சொத்து எவ்வளோ, இப்ப என்ன சொத்து வாங்கியிருக்கிறாங்க, அன்னைக்கு எவ்வளவு சம்பளம், இன்னைக்கு எவ்வளவு சம்பளம், எல்லாமே இருக்கும். இப்போ நேர்மையாளன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து இதை வந்து சர்வசாரமா எழுதி வைக்கணும், அதுல வந்து போடணும், சிஸ்டத்துல இணையத்துல ஏத்திடணும். அதை ஏத்துனதை நம்ம வந்து குடிமகன் இருக்கிறோம்ல, நீங்க நாங்களாம், அதை வந்து அதை எடுத்து இணையத்துல பார்த்து இவரெல்லாம் சரியா இருக்கிறாப்பா, இந்த அதிகாரி ரொம்ப வந்து இந்த அலுவலர் ரொம்ப சிறப்பா இருக்கிறாருப்பா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அவங்களோட கடமையை அவங்க செய்தாங்கன்னா நம்மளோட கடமையை நம்ம செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணது. ஆனா இவங்க இதெல்லாம் தரல அப்படிங்கும்போது இன்னைக்கு கேட்ட மாதிரி ஒன்றும் தரல, இன்னைக்கு வந்திருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா மிச்சம் முடிக்கிறாங்க. ரெண்டு கவர், ஒரே கவரு, அதுல வந்து ரெண்டு மனு நான் கேட்டதுக்கு உண்டான தகவலை வந்து உள்ளுக்குள்ள வச்சு அனுப்பியிருக்காங்களாம். எப்பா மாநகராட்சி எவ்வளவு மிச்சம் பிடிக்கிறியா சாமி அப்படின்னு நானா நினைச்சுக்கிட்டு அவங்க திருப்பி நம்ம வந்து இப்போ அடுத்த 19(1) போட்டிருக்கிறோம். அதே போல என் மக்கள்கிட்ட நான் என்ன சொல்றேன்னு பாத்தீங்கன்னா 18(1) இருக்குல்ல, அதுல வந்து புகார்னு ஒண்ணு கொடுங்க. அது ஒண்ணு கொடுத்துட்டு, ஏன்னா நம்ம வந்து பணம் வாங்கி வச்சு நம்ம எதுவும் செய்ய போறது இல்லை. அதுல வந்து இந்த அவங்க மேல வந்து தகவல் அதுக்கப்புறம் அவங்க கொடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சா நம்ம கேட்கிறோம். அதுல வந்து தகவல் கொடுக்கறதுன்னா 19(1) அவங்க தந்துட்டாங்கன்னா சரி, 19(1) தரலையா மேல போய் தகவல் வாங்குறது என்னைக்குங்கிறது தெரியாது. இப்ப இதுதான் வந்து 30 நாளுக்குள்ள, அது பார்த்தீங்கன்னா 45 நாளுக்குள்ள. அதுக்கப்புறம் அங்கே ஆணையத்துக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது எத்தனை நாள் எத்தனை வருஷங்கிறது தெரியாது. அதுதான் இவங்களுக்கு இருக்க லூப் ஹோலே. இதை வச்சுக்கிட்டு இவங்க என்ன செய்யறாங்க, அதுக்குள்ள நமக்கே மறந்துடும் எதுக்கு போட்டோம், என்ன நடந்துச்சு என்னங்கிறது. இவர் இந்த ஊர்ல இல்லை, நான் அந்த ஊருக்கு போயிட்டோம் சார், என்டிஎஸ்எல் அது அலுவலர் சொல்லியிருக்கிறாரு, என்னங்க இந்த பிறப்பு சான்றிதழ் இந்த பிரச்சனை இருந்துச்சு, அதை சொன்னாங்க, என்னங்க ஆச்சு? நான் வந்து பத்திரிகையாளராக கேட்குறேன். உடனே சார் நான் டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டேன் சார். அப்போ அடுத்த வார்த்தை கேட்டேன், டிரான்ஸ்ஃபர் தானே ஆகிட்டீங்க, செத்து போகலையில, அரசாங்கத்துல பணத்தை வாங்கிட்டு எங்க ஒருத்தர் பணத்தை வாங்கி சம்பளத்துல வாங்கியிருந்தீங்கன்னா நீங்க இங்க இருந்து இன்னொரு ஊருக்கு போயிட்டீங்கன்னா அப்ப நீங்க செய்த குற்றமா சரியாயிடுதா? நீங்க போய் நேரா போய் கடல்ல அப்படியே கொழுது அப்படியே குமிஞ்சு அப்படியே முங்கி எழுந்துடுறீங்க, நீங்க செய்த பாவங்கள்லாம் புண்ணியமாயிடுதா? என்னங்க இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னு நான் வாய் வார்த்தையா கேட்டு நான் செய்தியா பண்ணி சிலதை வந்து சரி போயிட்டு போப்பா அப்படின்னு சொல்லி நம்ம விட்டோம்ல, அது எல்லாத்தையுமே இப்ப என்ன செய்யறேன், ஆவணமா கேட்டு வாங்குறேன். ஆவணமா கேட்டு வாங்கி, எப்பா இன்னைக்கு வந்து எவின் சுரேஷ்பா இவர் ஏற்கனவே வந்து அந்த கையெழுத்து போடுறதுலயே அந்த இதுல எல்லாம் சரியான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாருப்பா, இதை அடுத்து நம்ம செய்தியா போடுவோம். இந்த புத்தகங்கள்லையும் நம்ம வந்து இதழ் வைக்கிறோம்ல, அரசியல் மாநாடு சமூக விழிப்புணர்வு இதழ்னு இருக்கும், அதுலயும் வந்து நம்ம இந்த இவங்களோட படத்தை போட்டு அதையும் போடுவோம். இது வந்து ஜனநாயக கடமை. இது போல சில பேர் செய்தாதான் பல பேர் வந்து சரி வருவாங்க. சில பேரை வந்து நம்ம வந்து விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, தினந்தோறும் பல மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க. இதுல இது வந்து யாரையும் தனிநபர் பத்தி நம்ம சொல்றதோ இதெல்லாம் கிடையாது. கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம பாட்டுல சரியா இருந்துச்சு, நம்ம அடுத்த வேலை என்னங்க, நம்ம கேட்டோம், நம்ம அதை விட்டுட்டு நம்ம அடுத்த வேலைக்கு தான் நம்ம போவோம். அதை விட்டுட்டு வந்து இதுக்குள்ள உட்காந்துருக்காங்கன்னா இது ஏன் உன்னோட கடமையா அப்படின்னு கேட்டா, என்னோட கடமை இல்லை, நம்மளோட கடமை, இந்திய ஜனநாயகன் ஒரு ஒருத்தனோட கடமை. இந்திய ஜனநாயகத்துல யார் யாரெல்லாம் வந்து மதிக்கிறாங்களோ, இந்திய கான்ஸ்டிடியூஷன் வந்து யார் யாரெல்லாம் வந்து மதிச்சு இருக்கிறாங்களோ எல்லாருமே மதிக்கணும். மதிச்சு இருக்காங்களோலாம் கிடையாது, இந்தியாவில் பிறந்தவங்க அத்தனை பேரும் மதிக்கணும். ஒரு குடிமகனின் கடமை இது. இங்க ஒரு தவறு நடக்குதுன்னா பார்த்துக்கிட்டு கண்ணு மூடலாம் போக முடியாது, போகக்கூடாது. மரத்தை வெட்டுறாங்களா கேட்கணும், மலையை வெட்டுறாங்களா கேட்கணும், மணல் அள்ளுறாங்களா கேட்கணும். அது எப்படி கேட்கணும்? போய் நம்ம வந்து ஒரு ஆயுதத்தை எடுத்துட்டு போய் கேட்கணும் இல்லை. காகிதத்தோட மிக சிறந்த ஆயுதம் வேற எதுவுமே இல்லை. சட்டத்தை வச்சு நம்ம அதை வந்து சாதிக்கலாம் அப்படிங்கிறது தெளிவா இருங்க. வேற ஏதாவது தகவல் வேணும்னாலும் கேளுங்க. சில பேர் வந்து தண்டிக்க முடியுமான்னு கேட்டிருந்தீங்க, கண்டிப்பா தண்டிக்க முடியும். அது வந்து ஓம்புட்ஸ்மேன் உள்ளாட்சி முறை மன்றம்லாம் இருக்குது, ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, இங்கே வந்து இருக்கிற மேயரு, அங்கே இருக்கிற உங்கள்கிட்ட இருக்கிற கவுன்சிலர், ஊராட்சி மன்ற தலைவர், அவங்க மேலேயே கூட நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். இல்லை இதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லிங்க வாங்க. இல்லை பக்கத்தில் அருகில் இங்கே வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் யாரும் இருக்கீங்க, அவங்க வந்து நேரடியாக அலுவலகமே வந்துருங்க, நம்ம உட்காந்து பேசுவோம். அப்படி இல்லை நீங்கள் வந்து வெளியூர்களில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவும் வீடியோ கால்லேயே நம்ம பேசுவோம். இல்லை ஃபோன் காலில் பேசி கூட இது போல் நீங்கள் நானும் என்ன தகவல் கேட்குறீங்களோ அதை கேட்டு அதை நம்ம வந்து ஒளிபரப்போம். ஒரு 10 பேர் தெரியட்டுமே தெரிஞ்சாதானே சரி வரும். அதுக்காக தான் நம்ம இவ்வளவு வேலையும் பார்க்குறோம். அதனால அது தெளிவா இருங்க. யாரும் மனசு சுதந்திரே சுதந்திராதீங்க. என்னங்க நம்ம வந்து தகவல் கேட்டவங்க வந்து தர மாட்டேங்கிறாங்கன்னு இங்கேருந்து எங்கேயும் தப்பிச்சு ஓடிட முடியாது ராஜா. எங்க போனாலும் நம்ம வந்து அழகா இந்தியாக்குள்ள நீங்க எங்க போனாலும் சரி, நமக்கு சட்டம் இருக்குது. சட்டத்தின் மூலியமா நம்ம வந்து யுத்தம் செய்து சட்டத்தின் மூலியமா நம்ம சாதிப்போம். உறுதியா வந்து இந்த நாட்டுல நம்ம இருக்கிற இடத்துலனாச்சும் தூய்மையை வந்து நம்ம வந்து உண்டு பண்ணுவோம். இந்த தீமையை வந்து கொளுத்துவோம். நன்றி, வணக்கம்.